தமிழ்நாட்டில் போக்குவரத்து துறையில் 22 செக் போஸ்ட் இருக்குது. இப்போ தீபாவளி முடிஞ்சிருச்சு. தீபாவளி முடிஞ்சு இப்போ தான் வந்து அவருடைய வேலையை பார்க்குறாங்க. அரசுக்கு வருமானம் பெரிய அளவில் இழப்பு. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, பல செக் போஸ்டில் விஜிலன்ஸ் போனதுனால அதிகாரிகள் யாருமே வாகனத்தை தணிக்கை செய்யலை. இதனால் அரசுக்கு வருமான இழப்பு. பல செக் போஸ்ட்டுகளை வந்து அவங்க பாட்டுக்கு அதிகாரிகள் பாட்டுக்கு பேசாமல் உட்காந்துக்கிட்டாங்களே தவிர வாகனத்தை வந்து தணிக்கை பண்ணி அதற்கான அபராதத்தை, ஓவர்லோடு இருக்கா அதுக்கான அபராதத்தை அவங்க போடவே இல்லை. அதே போல் வெளி மாநிலத்திற்கு செல்லக்கூடிய டாக்ஸி, பர்மிட்டு, டீ போர்டு வாகனங்கள், லாரிகளை எதுவுமே இவங்க கண்காணிக்காமல் உட்காந்துக்கிட்டு இவங்க பாட்டுக்கு இவங்க வேலையை செஞ்சதுனால அரசிற்கு பல கோடி ரூபாய் இந்த தீபாவளி நேரத்தில் இழப்புகள் ஏற்பட்டிருக்கு. குறிப்பாக சொல்லணும்னா, இப்போ கும்மிடிப்பூண்டியில் நவீனமான முறையில் ஒரு செக் போஸ்ட் இருக்குது. அது வந்து என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, பல லட்ச வாகனங்கள் வந்து மாதத்தில் வந்து செல்லக்கூடிய கனரக வாகனங்கள் வந்து செல்லக்கூடிய ஒரு இடம். அந்த செக் போஸ்டில் எந்த தணிக்கையுமே கிடையாது, அபராதம் எதுவுமே விதிக்கல. இந்த சூழ்நிலையில் இப்படியே போயிட்டு இருந்தா அரசுக்கு வருமானம் இழப்பு தான். இந்த டிசி மேடம் வந்து இப்பயாவது விழிப்புணர்வோட ஏன் வருமானம் குறைஞ்சுது, ஏன் தணிக்கை நீங்கள் பண்ணலை அப்படின்னு சொல்லி அந்த செக் போஸ்டில் இருக்கிற அதிகாரிகிட்ட கேட்கணும். எந்த அதிகாரியும் வந்து பயம் இல்லாமல் என்ன பண்ணிடுவாங்க அப்படின்ற மாதிரி அவங்க அவங்க பாட்டுக்கு அசால்ட்டாக உட்காந்துட்டு இருக்காங்க. விஜிலன்ஸுக்கு காவல்துறைக்கு பயந்துட்டு தான் வேலை செய்கிறாங்க. எப்போ வருவார், எப்போ பணத்தை பிடிப்பாருன்னு. அதிகாரிகளுடைய போக்குனால பல வட்டார போக்குவரத்து அலுவலகத்திலையும் விஜிலன்ஸ் போய் பிடிச்சதுனால போன ஆண்டு நாம் ஒரு காணொலி போட்டிருந்தோம். அதிகாரிகள் பயந்துக்கிட்டே வேலை செஞ்சாங்க. காலையில் 10 மணிக்கு யாருமே அதிகாரிகள் வந்தாங்கன்னா பொதுமக்களை பார்த்துட்டு எல்லாத்தையும் வெளியே அனுப்பிச்சிருவாங்க, ஒருத்தர் கூட இருக்க மாட்டாங்க. 2 மணி 3 மணிக்கெல்லாம் வீட்டுக்கு போயிடுவாங்க. ஏதாவது செக் போஸ்ட்டில் நின்றுக்குவாங்க, இல்லைன்னா டோல்கேட்டில் நின்றுட்டு ஏதாவது வாகனத்தை தணிக்கை பண்ணி ஏதாவது அபராதத்தை பார்த்துட்டு அவங்க பாட்டுக்கு வேலையை பார்த்துட்டு போவாங்க அந்த தீபாவளி டைம்லன்னு சொல்லி நான் ஏற்கனவே பதிவு போட்டிருந்தேன் போன ஆண்டு. இந்த ஆண்டும் அதே நடைமுறை தான். பல செக் போஸ்டில் பல ஆர்டிஓ அலுவலகத்தில் விஜிலன்ஸ் வந்ததுனால முறையான ஒரு செயல்பாடுகள் இந்த போக்குவரத்து துறையில் நடக்கலை. இது அமைச்சர் வந்து பல கோணங்களில் பல்வேறு நடவடிக்கைகள் எடுத்துகிட்டு இருக்காரு. சிவசங்கர் அவர்கள் ஆம்னி பஸ்ஸுக்கு அதிக கட்டணம் வசூல் பண்ணால் நான் அதை தடுத்து நிறுத்துவேன், உங்கள் மேலே வந்து அபராதம் போடுவேன், அந்த வாகனத்தை பறிமுதல் பண்ணுவேன்னாரு. ஆனால் இது வரைக்கும் ஒரு சில அதிகாரிகள் மட்டுமே இதை செஞ்சுருக்காங்களே தவிர மற்ற யாரும் வந்து ஆம்னி பஸ்ஸை பிடிச்சி அதிகமான காசு வாங்கினாங்க பயணிகள்கிட்ட அப்படின்னு சொல்லி பெரிய அளவில் ஒன்றும் இல்லை. இந்த போக்குவரத்து துறையை பொறுத்த அளவில் அதிகாரிகள் கண்டும் காணாமல் இருக்காங்க. லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு பயந்தே செஞ்சிட்டு இருக்கிறாங்க. பல செக் போஸ்டில் வருமானம் குறைஞ்சிருக்கு. டிசி மேடம் அவர்கள், போக்குவரத்துறையுடைய ஆணையர் அவர்களும் ஜேடிசி டிடிசி இவர்களெல்லாம் ஆணையர்கிட்ட சொல்லி எந்தெந்த செக் போஸ்டில் வருமானம் குறைஞ்சிருக்கு, ஏன் குறைஞ்சிருக்கு, என்ன காரணம் அப்படின்னு கேட்கணும். இல்லை லாரி வரலையா, இல்லை கார் வரலையா, டீ போர்டு வாகனங்கள் வரலையா, இதெல்லாம் அவங்க கேட்கணும். தீபாவளிக்கு 2 நாள் 3 நாள் லீவ் விட்டீங்க. இந்த 2-3 நாளில் வந்து குறைவாக தான் வாகனம் வந்திருக்கும். ஆனால் தீபாவளிக்கு முன்னாடியே இது நடந்துகிட்டு இருக்கிறதுனால அதிகாரிகள் இதை கவனிக்கணும். கவனிப்பாங்களா அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கேள்வியும் பொதுமக்களுடைய கேள்வியும். உங்கள் அக்னி டிசி இது நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி வேண்டுகோளாக வைக்கிறோம்.